ஒரு காலத்தில் கொடைக்கானல் இங்கிருந்து போகிற கொடைக்கானல் வந்து எவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பழைய கொடைக்கானல் இல்லை, இப்போ அதுவும் மாறி போச்சு. அங்கே போகக்கூடிய ரோடு சரியில்லை. அங்கே பார்த்தீங்கன்னா லேக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே குப்பை கூளங்களாக இருக்குது. ஆனால் இந்த ஆட்சிக்கு வரும்போது தேர்தல் அறிக்கையில் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. கொடைக்கானலே மருத்துவ வசதியே இல்லை, அங்கே பல்நோக்கு மருத்துவமனை கட்டுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் செஞ்சாங்களா? இது வரைக்கும் அந்த செய்யலை. ஆனால் கொடைக்கானல் போடுறதுக்கு இ பாஸுங்கிற ஒன்று போட்டு யாருமே கொடைக்கானலுக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு பாடுபடுத்திட்டாங்க. ஆனால் முதலமைச்சர் மட்டும் தேர்தல் முடிஞ்சோடனே குடும்பத்தோட போய் அங்கே போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் இ பாஸு, ஆனால் முதல்வருக்கு மட்டும் ஒரு பாசுங்க இல்லை. முன்னாடி அண்ணன் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க, அண்ணன் சீனிவாசன் அமைச்சராக இருந்தாங்க, அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் அமைச்சராக இருந்தாங்க. அப்போ பார்த்தோம், திண்டுக்கல்ல இருந்து எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களை தவிர இப்பொழுது இந்த 4.5 வருஷத்துல எந்த குடிநீர் வசதிகளும் எந்த திட்டங்களும் இதுவரைக்கும் இல்லை. ஆனால் எம்எல்ஏக்கள் என்ன செய்யறாங்கன்னா எல்லாரும் கோபாலபுரத்தில் துதிப்பாடக்கூடிய எம்எல்ஏக்களாக இருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதே ஊருக்கு வர்றாங்க. 74 வயசு எம்எல்ஏ காலில் விழுந்து கும்பிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆட்சியாக இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த ஆட்சி யாருக்காக நடைபெறுகிறது? அம்மா புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு குடும்பம் வாழ்வதா தனி மனிதன் சாவதா அப்படின்னு அம்மா அவர்கள் ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பாட்டே பாடினாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு படத்துல பாடின மாதிரி மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றே தான் மனதில் கொள்ளுவார் என்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய பாடலுக்கு, அந்த பாடலுக்கு பொருத்தமாக தான் இன்னைக்கு திமுக ஆட்சியை இருந்திருக்கிறது.